இன்னைக்கு ஆச்சி சமையலில் கறி குழம்பு டேஸ்ட்லையே பீட்ரூட் பக்கோடா குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பக்கோடா செய்கிறதுக்கு 100 கிராம் போல் கடலைப்பருப்பு அளந்தெடுத்துக்கலாம். இது கூட 50 கிராம் போல் பட்டாணி பருப்பு அளந்தெடுத்துக்கலாம். இதை நல்லா 2-3 தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். பருப்பு 1 மணி நேரம் போல் நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஜாரில் 1 ஸ்பூன் சோம்பு, 3 வரமிளகாய், ஊற வச்ச பருப்பை தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம மசால் வடைக்கு எந்த பதத்தில் அரைப்போமோ அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இந்த பக்கோடாக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட 20 போல் சின்ன வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் போல் கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட்டை தோல் எடுத்துட்டு நல்லா துருவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒன்றா சேர்த்து பிசைஞ்சு விட்டுறலாம். பக்கோடாவுக்கு மாவு பிசைஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். அடுத்து பக்கோடா குழம்புக்கு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிடலாம். இதுக்கு 5 ஸ்பூன் போல் தேங்காய் துருவல், அரை ஸ்பூன் சோம்பு, 4-5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்புக்கு பதில் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கோங்க. இதை ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணிட்டு 1 ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு இலை, கொஞ்சம் போல் கல்பாசி பூ சேர்த்துடலாம். இது நல்லா செவந்து பொரிஞ்சு வரட்டும். இது கூட ஒரு பெரிய வெங்காயம், 5 பூண்டு பல், கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்து 1 நிமிஷம் போல் வதக்கி விட்டுறலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உரப்புக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 3.5 ஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். கலந்து விட்டுறலாம். லெமன் சைஸ் புளியை 2 டம்ளர் தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே அந்த சைடு வந்து பக்கோடா பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு பக்கோடா மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கிள்ளி விடுங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். ஒரு பக்கம் வெந்த பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி விடுங்க. ரொம்ப மொறு மொறுன்னு வேக தேவையில்லை, முக்கா பதமாக வெந்தால் போதும். 2 பக்கமும் நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். இந்த பக்கம் குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம பக்கோடா போடும்போது குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் அந்த பக்கோடா வந்து அந்த குழம்பு எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும். இது 2 நிமிஷம் போல் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க பக்கோடாவை உள்ளே சேர்த்துடலாம். இது இன்னும் ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சு வரட்டும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
அவ்வளோதான், நம்மளோட பீட்ரூட் பக்கோடா குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அப்படியே கறி குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.